சேலம் அயோத்திப்பட்டினம் பக்கம் வடக்க பார்த்த மாதிரி 2 போர்ஷன் வாடகைக்கு வர மாதிரியும், மேலே 2 போர்ஷன் ஆல்ரெடி பாதி முடிஞ்ச வேலையிலும் இருக்குங்க. விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. திசை வடக்க பார்த்த மாதிரி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமும். இது பஸ் ஸ்டாப்பும் கூட வடக்கு திசை பார்த்த மாதிரி 20 அடி ரோட்டில் இருக்குங்க. 2 ஃபேமிலி தனியாக இருக்கீங்க, ஒட்டுக்கா வீடு இருக்கலாம்னா தாராளமாக இது சூட் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. உள்ள இதை வடக்கு திசை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் ஒரு ஹாலாக. இதுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமு கிழக்கு திசை பார்த்த மாதிரி வாசப்படி வச்சுருக்காங்க. இது பெட்ரூமுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயே பெட்ரூமு, இது அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இது டாய்லெட்டோட சேர்த்து மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ரூமும் இருக்குது. இங்கேயே அப்படி நீங்கள் வெளியே வந்தீங்க பக்கத்தில் கிச்சனு. இங்கே 34 தண்ணி ஆர்ஓ வாட்டர் எல்லாமே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி டிட்டோ இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குது. இது செகண்ட் போர்ஷன். இது கிழக்கு திசை பார்த்த மாதிரி வாசப்படிங்க. இதில் வாட்டர் டேங்க் தனியாகவும் கொடுத்துருக்காங்க இவங்களுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இது வாஸ்துப்படிங்கிறதுனால முன்னாடி கிச்சன் வந்துடும். கிச்சனுக்குள்ளே பூஜை ரூமு, பூஜை ரூமுக்கு ஒரு டோர் போட்டிருக்காங்க. இதே நான்வெஜ் சமைக்கும் போது பூஜை ரூமை சாத்திக்கலாம் அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். இதோட சேர்த்து லாஸ்ட்டில் ஒரு பாத்ரூமு, அதுக்கு மேலே ஸ்டோர் ரூமு. இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னொரு ஒரு பெட், இதில் ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் கிடையாதுங்க. இதுக்கு வெளியே தான் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம், இங்கே உள்ள ஒரு பாத்ரூமுங்க, 2 பாத்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயுமே தனித்தனியாக 2 பாத்ரூம் வசதியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்தீங்கன்னா சேம் டிட்டோ அதே மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் நேராக ஒரு வழி விட்டு கடைசியில் வந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, இதுக்கு பதிலாக பெட்ரூமு. இது பெட்ரூம் தாங்க, கீழே போட்டு இதோட அட்டாச் டாய்லெட்டு. இங்கே ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சனோட கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. மழை டைம், மழை பெஞ்சனால இந்த இது இப்படி இருக்குது. பக்கத்தில் இது போர்ஷன் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இது வந்து கிழக்கு திசை பார்த்த மாதிரி வர மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு பாத்ரூம் வருங்க. இது பொறுத்த வரைக்கும் சேம் அதே ஹாலு, இது ஒரு கிச்சனு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு பாத்ரூம் வசதி இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம், உள்ளே ஒரு பாத்ரூமு. இதுக்கு நேராக பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இதை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணால் 30,000 வாடகை வரும். இன்னொரு 10 to 12 லட்சம் செலவு இருக்குது. இன்றைக்கி இது விலை ரொம்ப கம்மி.